வரலாறு மிக முக்கியம் அமைச்சரே.
ஆமாமண்ணா.
அந்த மாண்புமிகு டிரைவர் மனைவியுடன் சல்லாபம். தூக்கி எறிந்த ஜே. மறக்கப்பட்ட பகீர் வரலாறு. அவருக்கு கொங்கு மண்டலத்தில் இருந்து பிரிந்த ஒரு மாவட்டம்தான் சொந்த தொகுதி. எம்ஜிஆரால் அரசியலுக்கு வர வைக்கப்பட்டவர், துடிப்பானவர். ஜே தேர்தல் சுற்றுப்பயணங்களுக்கு ரூட் போட்டு கொடுப்பதில் கில்லாடி. ஜே உயர்ந்த இடத்தை கொடுத்து அழகு பார்த்தார். ஆனால் அந்த மாண்புமிகுவை பிடித்தது சனி. தனது டிரைவர் ரூபத்தில் வந்தது வினை. முருகப்பெருமானின் பெயர் கொண்ட அந்த டிரைவர் பஞ்ச பரதேசியாய் மாண்புமிகுவிடம் வந்தார். புதிதாக கல்யாணமும் ஆனவர். மனைவியோடு மாண்புமிகுவிடம் வந்து சேர்ந்தார். அந்த மனைவிதான் சென்னையில் மாண்புமிகுவிற்கு சமையல், பணிவிடைகள் என்று எல்லா வகையிலும் கவனித்துக் கொண்டார். என்னவோ தெரியவில்லை, மாண்புமிகுவிற்கு அந்த டிரைவர் மனைவியை ரொம்பவே பிடித்து போனது. ரொம்பவே என்றால் ரொம்பவே. திருப்பதி போனார்கள், ஊட்டி போனார்கள், கூடவே வைத்து கொண்டார் மாண்புமிகு. பெண்ணின் கணவரான முருகப்பெருமான் பெயர் கொண்டவர் விறுவிறுவென்று கல்லா கட்ட ஆரம்பித்தார். குறுகிய காலத்தில் 100 கோடிகள், அசையா சொத்துகள், நிலபுலன்கள் என்று ஓஹோவென்று உயர்ந்தார். மாண்புமிகு கண்டுகொள்ளவில்லை. அவர் அந்த பெண்ணே கதி என்று கிடந்தார். மாண்புமிகு ஊருக்கு சொந்த வீட்டிற்கு போவதை மறந்தார். அவர் மனைவிக்கு சந்தேகம் வர ஆரம்பித்தது. தோண்டி துருவ ஆரம்பித்தார். விஷயம் புரிய ஆடிப்போனார் மனைவி. சண்டைகள் வலுத்தது. ஜேவிற்கு கண்ணீரும் கம்பளையுமாக கடிதங்கள் அனுப்பினார். ஜேவிற்கு பயங்கர அதிர்ச்சி. உளவுத்துறையும் அத்தனையும் நிஜம் என்றது. அதிர்ந்தார் ஜே. கார்டனுக்கு வரவைத்து மண்டகாப்படி நடத்தப்பட்டது. டிரைவரை கொத்தாக தூக்கி வந்தார்கள். சிறப்பு கவனிப்பு. அலறினார் டிரைவர். சம்பாதித்த மொத்தமும் கொட்டினார். ஆளை விட்டால் போதும் என்று ஓட்டமெடுத்தார் அந்த புது மனைவியோடு. மாண்புமிகுவின் பதவிகள் அனைத்தும் பறிக்கப்பட்டு விரட்டப்பட்டார்.
வெளியே போங்கடா அயோக்கிய ராஸ்கல்களா.
அப்போது எல்லா வார இதழ்களும் பக்கம் பக்கமாக எழுதின அவரது கதைகளை. ஜே சாகும் வரை அந்த முன்னாள் மாண்புமிகு பக்கத்தில் கூட சேர்க்கவில்லை.
போய் தேவையில்ல ஆணில புடுங்க போ.
இன்று நிலைமை தலைகீழ். சசிகலா கும்பலுக்கு இப்போது அவர் மாண்புமிகு ஆகிவிட்டார். தினகரனுக்கு எல்லாமே அவர்தான் இன்று.
<laughs> உங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு.
வரலாறு மிக முக்கியம் அமைச்சரே.
ஆமாமண்ணா.